திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள வாணியம்பாடியில் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி பொன்னியம்மன் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. வாங்க எப்படி இருக்குன்னு நம்மளும் பார்க்கலாம். இது பொன்னியம்மன் கோவிலுக்கு போகிற வழி, வழிநெடுக்க கடைகள். புதுசாக இன்றைக்கி நிறைய கடைகள் முளைச்சிருந்தது. மாலை 7 மணிக்கு சுவாமி தரிசனம் பார்க்குறதுக்காக எங்கள் குடும்பத்திலேருந்து நாங்கள் எல்லாரும் போனோம். கோவிலுடைய அலங்காரமே ரொம்ப பிரமிப்பாக ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாரும் மிக நீண்ட வரிசையில் நின்று அழகாக சாமி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் கூட்டம் அதிகமாக இருந்து கூட கூட்டம் இல்லாத மாதிரி இருந்தது. போலீஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அழகாக வரிசையில் அவங்கள அழகாக அமுச்சிக்கிட்டு இருந்தாங்க. சாமி பார்த்துட்டு அழகாக வெளியில் வந்ததுனால கூட்ட நெரிசல் அள்ளு முள் அதெல்லாம் இல்லாமல் அழகாக சாமி பார்த்தாங்க எல்லாருமே. கோவில் உள்ளே பாருங்கள், எவ்வளோ பெரிய உண்டியல் வச்சுருக்காங்க. கோவில் ஃபுல்லாக பூ அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்தது. இது ஃபுல்லாக எங்கள் குடும்பம். எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் கோவிலில் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். சுற்றி வந்தோம். இது நாகாத்தம்மன், இவங்க பொன்னியம்மன். உற்சவராக பொன்னியம்மன் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்க மூலவர். மூலஸ்தானத்தில் பொன்னியம்மனுக்கு அலங்காரம் பாருங்கள் எப்படி இருக்குது, சும்மா ஜெகஜோதியாக இருந்தது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நீங்கள் எதையாவது வேண்டிக்கிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நடைபெறும். ஆராதனையெல்லாம் முடிஞ்ச பிறகு வெளியில் அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. உற்சவரை பார்த்து வணங்கிட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். என்னுடைய நீண்ட நாள் தோழி அங்கே இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்து அங்கே பாலாற்றங்கரையில் கரகம் ஜோடிச்சு வரும். அதுக்கு பின்னாடியே அம்மன் ஊர்வலமும் வரும். நிறைய கடைகள் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸிபிஷன் மாதிரி இருக்கும். எல்லா கடைகளும் இருக்கும், சாப்பிட்ற பொருள் இருக்கும். அந்த பலூன் ஷூட்டிங் இருந்தது, நிறைய இருந்தது. சூப்பராக இருந்தது. அந்த ஒரு நாள் பொழுது எப்படி போகுதுன்னே எங்களுக்கு தெரியாது. அவ்வளோ சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர் மக்கள் எல்லாருமே அந்த திருவிழாவில் ரொம்ப ஆர்வமாக பங்கெடுத்துப்பாங்க. எல்லார் வீட்லேயும் அன்றைக்கி உறவினர்களை வர வச்சு விருந்து செஞ்சு போடுவாங்க. எங்கள் ஊரோட சிறப்பு அது. இங்கே பாருங்கள், ராட்டனம், இந்த தங்க ரதம் மாதிரி இந்த ராட்டனம், அந்த பெரிய வீல் ராட்டினம் எல்லாமே இருந்தது. எல்லாத்துலேயும் விளையாடி நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ந்தோம். அதுக்கப்புறம் வான வேடிக்கை ஆரம்பிச்சிருச்சு. அங்கே பெரிய பேட்டையில் ஒரு சைடு கரகம் இறங்கும்போது அந்த சைடு இருக்கிறவங்க வந்து வான வேடிக்கை நடத்துவாங்க. அதே கரகம் இந்த பக்கம் சென்னாம்பேட்டைக்கு வரும்போது இவங்க வான வேடிக்கை நடத்துவாங்க. ரெண்டுமே பக்கம் பக்கம்தான். ஆற்றுல நின்னுங்கன்னு நாங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவோம் பார்த்து. கரகம் பாருங்கள் எவ்வளோ பெருசு எப்படி இருக்குன்னு. தீப்பந்தம் ஏந்தி அது போகிற அழகே அழகுங்க.
விறு விறு விறுன்னு போயிடும். பின்னாடியே வந்து அம்மன் ஊர்வலம் வரும். அதுக்கும் தீப்பந்தம் பிடிச்சி வெளிச்சம் காட்டிக்கிட்டே வருவாங்க. அம்மன் எவ்வளோ அலங்காரமாக எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு இடத்துலையும் நிறுத்தி ஆடு வெட்டி சிறப்பித்து அந்த கரகத்துக்கு பூ கொடுத்து அதெல்லாம் நடைபெறும். அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக அந்த எல்லையில் வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்றிருந்தது. எக்கச்சக்கமான கூட்டம் அங்கே இருந்தது. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் திரும்ப வீட்டுக்கு வந்தோம். இன்றைய நாள் பொழுது போனதே எங்களுக்கு தெரியல. ஒவ்வொரு வருடமும் இந்த பொன்னியம்மன் திருவிழாக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் என்ஜாய் பண்ணுறதுக்காக. நீங்களும் ஒரு முறை முடிஞ்சால் அடுத்த வருஷம் பொன்னியம்மன் திருவிழாவில் கலந்துக்கோங்க. Thanks for வாட்சிங். See you again. Bye.